சாப்பிட்டு தான் இருக்கேன்.
ஐஸ்கிரீம் தின்னுட்டு இருக்கா ஒருத்தன்.
சாப்பிடுங்க, நேரம் ஆயிட்டு. நேரம்
ஓ, எல்லாத்துக்கும் இட்லி பேக் பண்ணியாச்சு. 1 2 3 4 5. ஊருக்கு போகணும் ஊருக்கு போகணும்னு இல்லை, எல்லாத்தையும் பார்த்தா ஆகணுமா? எத்தனை லக்கேஜ் ஊரே ஏதோ காலி பண்ணிட்டு போற மாதிரிலடா பேக் பண்ணி வச்சிருக்கிய அவ்வளோத்தையும். ஆமா, ஏ விருந்தாளு. ஆமா, அங்கே 7வது மாசம், நம்மளுக்கு அங்கே 6ஆம் மாசம் நடந்துட்டு இருக்கு. ட்ரெயின் ஏறதுக்குள்ள ஒரு வழி ஆகி போச்சுப்பா. ரைட், வள்ளியூர் வந்தாச்சு. நாங்கள் வீட்டுக்கு போவோம். என்னண்ணே பண்ண தம்பி, வீட்டுக்கு வந்து எல்லாத்தையும் உள்ள தூக்கிட்டு போங்கப்பா போங்கப்பா.
Hi, this is RK. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்களாம் நல்லா இருக்கேன்னு நம்புகிறேன். ஓகே, எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அண்ணே மார்னிங் ரொட்டீன் வீடியோ போடுங்க, மார்னிங் லைஃப் வீடியோ போடுங்க அப்படின்லாம் நிறைய சொல்லியிருந்தீங்க. டே லைஃப் அப்படிலாம். ஸோ அந்தளவுக்கு எடுக்கிறவங்களுக்கு டைம் இல்லை. இன்றைக்கி என்ன அப்படின்னா நம்ம வந்து ஊருக்கு கிளம்புறோம். ஊரில் வந்து கோயில் திருவிழா வருது. அதனால் 1 வீக் வந்து நம்ம ஊரில் தான் இருப்போம். ஸோ இன்றைக்கி வந்து மார்னிங்லேருந்து நம்ம ஃப்ரீ தான். பேக்கிங் பண்ணி எடுத்து கிளம்புறது வைக்கிறது ஸோ நிறைய இருக்குது. அண்ட் அம்மா தம்பி எல்லாம் வீடியோவில் காணல எங்கன்னா அப்படின்லாம் கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி தான் எடுக்க டைம் கிடச்சிருக்கு. அதனால் இன்றைக்கி மார்னிங் வந்து கிளம்பி அப்படியே நம்ம வந்து ஈவினிங் வந்து ட்ரெயின் ஏறி ஸோ மார்னிங் வந்து ஊரில் ரீச் ஆகிற வரைக்கும் இந்த vlog வந்து எடுத்திருக்கேன். ஸோ பாருங்கள் my dear brothers and sister. And subscribe பண்ணிக்கோங்க. ஃபேமிலியை மிஸ் பண்ண எல்லாருமே இந்த வீடியோ பாருங்கள், எல்லாருமே இருக்கிறாங்க. Okay, thank you.
காலையிலே தூக்கத்தில் எழுந்துச்சு நின்னோடனே வாய்ஸ்லாம் கொஞ்சம் அப்படி தான் இருக்கும். சரி ஓகே, இன்றைக்கி வந்து நம்ம ஊருக்கு வேறு கிளம்புறோம். ஊரில் வந்து கோயில் திருவிழா இருக்குது. அதனால் ஒரு வாரம் இனிமேல் வந்து ஊரில் டேரா தான். வருஷம் வருஷம் இந்த கோயில் திருவிழா, பொங்கல், தீபாவளி இதுக்கு மட்டும் தான் ஊருக்கு போகிறது. தீபாவளி கூட போகிறதில்ல, பொங்கல் கோயில் திருவிழா மட்டும் தான் ஊருக்கு போகிறது. ஸோ இன்னைக்கு ஈவினிங் ட்ரெயின், அதுக்குள்ளே நிறைய வேலை இருக்குது. ஸோ மார்னிங் வந்து இந்த மாதிரி vlog எடுக்கணும் vlog எடுக்கணும்னு ரொம்ப நாள் நினைப்பேன். ஆனால் என்ன பண்ணுறது, காலையில் எந்திக்கிறது, அப்படியே போகிறது, வேலையை பார்க்குறது அப்படின்னு டைம் சரியாக போயிடும். ட்ரெஸ்லாம் பேக் பண்ணணும், அப்புறம் கடைக்கெலாம் சப்ளை பண்ணணும். ஏன்னா 1 வீக் நம்ம இருக்க மாட்டோம். நம்ம வேலை ஆஃபீஸ் ஒர்க் இருக்கும், அது எப்படியும் 1 வீக் தான். போன 1 வீக் லீவு தான், வேறு வழியே கிடையாது. ப்ரஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு என்னென்ன பிளானோ அதை நீங்கள் பண்ணுவோம். என்ற பொண்டாட்டி வேற எங்கேயும் கிடையாது, அவர் இருக்கா. ஸோ அவளுக்கு வர சர்ப்ரைஸ் ஷாப்பிங் வந்து நம்ம பார்க்க போகிறோம். சொல்லலை வாரேன்னு சொல்ல, கோயில் கூடன்னு தெரியும், பட் நான் வரல அப்படின்னு தான் நினச்சிட்டு இருப்பா.
பட் நம்ம போகிறோம். ஏன்னா வந்து ரெண்டு கோயில் கூட வருது. அம்மா ஊரில் வந்து அம்மாவோட வழியில் அங்கே குளத்து கோயில் கூட, ஆலங்குளம் ஊரில் அங்கே வந்து குளத்து கோயில் கூடன்னு சொல்லுவாங்க, சொடலமாடசாமி கோயில். ஸோ அங்கேயும் கோயில் கூட. இப்போ நம்ம இருக்க ஊரில் வந்து பார்த்திங்கன்னா சீனிவாசபுரத்தில் அம்மன் கோயில் கூட. ஸோ ரெண்டுமே இந்த வெள்ளி அடுத்த செவ்வாய் அப்படி வர்றதுனால ஒரு வாரம் ஃபன் பண்ண போகிறோம் ஊரில் இருந்து. பசிக்குது, முதல்ல போயிட்டு ப்ரெஷ் பண்ணி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே பேசுவோம். ஓகேவா? வாங்க. ஸோ சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாரும் ஊருக்கு போகிற அந்த ஒரு பரபரப்பான மைண்டில் இருக்காங்க. நான் தம்பி ரெண்டு பேருமே வெளியே ஓட்டான்ல, எங்கள் அப்பா கடையில் இருக்காங்க. எங்கள் அம்மா நேற்று எல்லாம் பேக் பண்ணி எல்லாம் முடிச்சாச்சு. நைட்டுக்கு வந்து ட்ரெயினுக்கு போகும்போது இட்லி அவிக்கணுமா சப்பாத்தி சுடணுமான்னு கேட்டுட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு பரபரப்பாக ஏங்கி கொண்டிட்டு இருக்காங்க. காலையிலே வந்து எந்தெந்த பிரச்சனை மைண்டில் வந்துட்டு இருக்குன்னு தெரியல. எல்லா பிரச்சனையும் வந்து சரி பண்ண முடியாது. அதனால் முதல்ல வயிற்று பிரச்சனையை போய் சரி பண்ணுவோம், போய் சாப்பிடுவோம். காலையிலே எங்கள் அம்மா அழகாக வச்சுருக்காங்கள, சூப்பராக சாம்பார் சாதம் வேறு லெவல். இங்கே டெய்லி கொடுத்தாலே சாப்பிட்டுட்டு இருப்பேன் அந்த மாதிரி. இங்கே காலையிலேயே இட்லி பண்ணி வச்சுருக்காங்கோ, சட்னி சாம்பார். ஆனால் அந்த இட்லிலாம் வேண்டாம், இன்றைக்கி வந்து இதை சுட சுட பார்த்த உடனே இதையே சாப்பிட்லான்னு போல இருக்குது. முதல்ல நம்ம சாம்பார் சாதம் சாப்பிடுவோம், இட்லி வந்து ஆப்ஷனில் விட்டுறலாம். அப்படியே கொல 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 கொலன்னு இருக்கு. இதுதான் எனக்கு பிடிக்கும். என்னம்மா துவையல் வேணாமா, இதுவே போதும், நல்லா இருக்கும். புளி வருதே புளி வருதே. ஸோ எல்லோரும் அவைய வேலையை முடிச்சு வராவ நம்ம சாப்பிட்டுட்டு போயிட்டு நம்ம வேலையை முடிப்போம். ஏன்னா நம்மளுக்கு டைம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. ஒரு 4 to 5 hours எல்லா வேலையும் சரியாக முடிச்சுட்டு அப்புறம் வந்து நம்ம பேக்கிங் பண்ணணும். ஸோ டைம் ஆயிடுச்சு, அதனால் சாப்பிட்டுட்டு நான் கிளம்புறேன். அப்புறம் நம்ம வந்து ஆன்லைனில் ஒரு ப்ராடக்ட் ஒன்று லான்ச் பண்ண போகிறோம். அதுக்கு உண்டான அப்டேட் வந்து கூடிய சீக்கிரம் நான் கொடுக்குறேன். ஐயா எங்கே போயிட்டு வரிய?
தாம்பரம்.
என்ன இருட்டாக இருக்கு மூஞ்சி,
அவ்வளோ வெயில்,
அவ்வளோ வெயில் மூஞ்சி பார்ப்போம். நான் இப்போ தாம்பரம் கிளம்ப போகிறேன். தாம்பரம் போயிட்டு பர்ச்சேசிங் பண்ணிட்டு
என்ன வாங்க போற? நான் இப்போ
பர்ச்சேசிங் பண்ணிட்டு இருந்தாலும் கிளம்பும்.
போதும் போதும், பண்ண பர்ச்சேஸ்லாம் போதும் போதும்.
அப்படி ஒன்றும் பெருசாக பண்ணவே இல்லை. நான் எடுத்துட்டு ரெண்டு சட்டை ரெண்டு பேண்ட்டு. ஒரு காலத்தில் எப்படி பர்ச்சேசிங் பண்ணுவேன், இப்போல்லாம் ஒன்றுமே பண்ண போகிறதே கிடையாது. என்ன பண்ணுறது?
எப்படியோ
அம்மா ஊருக்கு போனால் 10 சட்டை 15 சட்டை பறக்கிட்டு போவேன். ஆமாம் இப்போ பார்த்தியா அது அப்படியே விருப்பம் இல்லாமே போச்சு. ஐயோ ஐயோ.
கிளம்பு கிளம்பு.
அடுத்த ஆள் வந்துட்டாரு. இப்போ ஊருக்கு கிளம்பணும், டைம் ஆகுது, எல்லாம் செம வேலை இருக்குது.
இன்னைக்கு செம்ம வேலை இருக்கு.
வாங்க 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 எல்லாம்.
டைம் இல்லை, டைம் இல்லை. வா வா.
ஆமாம், 4 மணிக்கு வந்தாதான் ட்ரெயினுக்கு ஏற முடியும்.
4 மணிக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை.
வாய்ப்பே இல்லைன்னா அப்போ நீங்கள் உட்காந்துக்க. சரி, எல்லாத்துக்கும் நான் தாம்பரம் கிளம்பிட்டேன். Tata bye bye, tata bye bye. என்னம்மா பண்ணுதிய?
என்ன பண்றது, ஊருக்கு போறோம், பேக் பண்ணாட்டா பாப்பா.
துணிலாம் எடுத்து பெரிய நடக்கட்டு நடக்கட்டு.
இங்க
நானே இப்போ தான் தாம்பரம் போய் சுற்றி எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கேன். மணி 3:30 ஆக போகுது. ஒரு அண்ணனுக்கு ஒரு பர்ச்சேசிங் பண்ணும்போது சரி நான் போனால் உனக்கு எட்டு வரணும், நீ எனக்கு எட்டு வந்தியா?
ஆ ஆ நான் ஏன் எட்டு வரணும்?
நீ ஏன் எட்டு வரணுமா?
ஆ அப்படிலாம் எட்டு வர முடியாதுப்பா.
கேட்டுக்காங்கப்பா. இதுதான் தம்பி. கொஞ்சம் மூஞ்சி பார்ப்போம். தூ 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 தூ.
பார்த்துப்போ, நல்லா பார்த்து மனுஷன்
ஆமாம், இந்த சட்டையை நான் தான் எடுக்க சொன்னேன் இவனை. நல்லா இருக்கா?
எனக்கு பிடிக்கல. சரி அண்ணன் சொன்னா கேட்கணுமே அப்படிதான் எடுத்தேன்.
ஏ அப்பா அண்ணன் சொல்ல கேட்டு கிழிச்சிருவான் அந்த ஆளை. இவர் எடுத்து வச்சிருக்காரு. சரி, நம்மளுக்கும் டைம் இல்லை. நம்ம போயிட்டு என்ன பண்ண போறோம், நம்மளையும் நம்மளே இருக்கிற சட்டை பேண்ட்லாம் யார் தர முடியாது, இந்த இதுக்குள்ளே தான் கிடக்கும்.
பேக் பண்ணும். நம்மளுக்கு யாரும் எடுத்து தர
அவன் ஒருத்தர் இருந்தால் எடுத்து கொடுப்பா. அவளும் காணல, அவனும் ஊரில் போய் செட் ஆகிட்டான். ஆ
ஆ சாப்பிடணுமோ?
என்னதான் சாப்பிடணுமாம்மா?
யாரும் ரைட்டுலாம்
சரி ரைட் ஓகே. எங்கள் அம்மா எல்லாத்துக்கும் இட்லி பேக் பண்ணியாச்சு. 1 2 3 4 5. எடு. இட்லிக்கு தொக்கா, சாம்பார், வேற கார சட்னி. அஜித்து ட்ரெயினில் போயிட்டுங்க பேரு இட்லி இட்லி ஒரு இட்லி பார்சல் எத்தனை? 50 ரூபா.
இல்ல இல்ல, நீ கரெக்டா கொடுக்கவும் அவன் ட்ரெயின் கிளம்பிடும், அவன் காசு தராம நீ பிளாட்ஃபார்ம்ல போயிரு.
நான் கம்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே இருக்க ஆரம்பிச்சிடும், உள்ளுக்குள்ளே இருக்க ஆரம்பிச்சிடுவேன். ஐயா இட்லி வேணுமா இட்லி அப்படின்ட்டு. எப்போவுமே நம்ம பேக்கில் தான் எடுத்துகிட்டு போவோம். இந்த தடவை சேராது. அதனால் சட்டை புது சட்டை எல்லாத்தையும் இதில் பேக் பண்ணி போட்டுருவோம். ரைட்டு, இதில் வேறு என்ன தூக்கி போடணும்? இதையும் தூக்கி போட்டுருவோம். அப்பா, ஊருக்கு கிளம்புறது நல்லா தான் இருக்குது. ஆனால் அந்த பேக்கிங்கு, இங்கேருந்து போகிறது, இங்கேருந்து போய் ட்ரெயின் ஏறி அங்கே போய் இறங்குறதுக்குள்ளே கடுப்பாயிரும். அப்படியே இதை தூக்கி உள்ள சொருவிடுவோம். சார்ஜரு, மவுஸு கொடு. குளிச்சுட்டு கிளம்பியாச்சு. நம்ம அண்ணன் இப்போ கார் எடுத்து வருவார். அதனால கிளம்பி தான். 5:45க்கு ட்ரெயின். மணி 4:30 ஆகுது. இன்னும் சுற்றிட்டே தான் இருக்கா வீட்டுக்குள்ளே. இன்னும் கிளம்ப மாட்டேங்காவ.
தம்பி, இது உன் பேண்ட் என்னாச்சு? இது வெயிட்டா இருந்து வேண்டாங்க, இல்ல பெருசா இருக்கா?
தெரியல.
வெயிட்டாக இருக்கா? அப்போ எடைக்கு போடுங்க. டிராஃபிக் இருக்கும், சீக்கிரம் கிளம்புங்க சொல்லிட்டேன்.
நானா பறந்துருவேன் தெரியல.
பரப்பிய நல்லா பரப்பிய.
அப்புறம் 1 வீக் இருக்கு, வேஸ்டா போயிடும்.
இல்ல சாப்பிடுங்க.
இங்க ஐஸ்கிரீம் தின்னுட்டு இருக்கா ஒருத்தன்.
சாப்பிட்டுட்டு தான் இருக்கேன்.
அம்மா சாப்பிடுங்க, நேரம் ஆயிட்டு.
சாப்பிட்டாச்சு.
ராஜேஷ், நீ சாப்பிடலையா
என்ன சாப்பிடுத ஃபுட்டு?
நேரம்
ஏய் சோறு இல்லை, வேற மணி 5 மணி ஆக போகுது. தாயே கிளம்புங்க எல்லாரும். ஏய் நீ என்ன பண்ணுறாங்கன்னு ஏழு என்னது தேடிட்டு இருக்க?
ஏதாவது தேர்தா
ரைட்டு சரி, நம்ம எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்ப்போம். டைம் ஆயிட்டு. ட்ரெயின் கிளம்பிட்டா 7. ஊருக்கு போகணும் ஊருக்கு போகணும்னு இல்லை, எல்லாத்தையும் பார்த்தா ஆகணுவா? எத்தனை லக்கேஜ் முடியலடா சாமி. ஆளாளுக்கு ஊரே ஏதோ காலி பண்ணிட்டு போற மாதிரிலடா பேக் பண்ணி வச்சிருக்கிய அவ்வளோத்தையும்.
2 நாளைக்கே அள்ளி கட்டிட்டு போவோம்.
ஆமா, ஒரு வாரத்துக்கு சொல்லையா வேணும். ஆமா, ஏ விருந்தாளு ஊருக்கு மொத்த லக்கேஜும் இங்க எங்க வச்சிருக்காங்க பாரு. இங்க ஒரு ஆள் வந்திருக்கு. யார் இது? ஏ சிரிக்க ஆரம்பிச்சிட்டான். சும்மா சிரிக்க ஆரம்பிச்சிட்டான். தங்கச்சியை ரொம்ப நாள் கழிச்சு பார்க்கும். அதான் பையன் என்ன பண்ணான்னு கேட்க தெரியலே, ஏதாவது தெரியலே. உள்ள ஒருத்தர் இருக்காரா, நல்லா இருக்காரா? ஆமா, கரெக்டா வந்து தங்கச்சிக்கு வந்து இது எத்தனை மாசம்? எத்தனை மாசம் இது? எத்தனை மாசம்? 7ஆம் மாசம். ஆமா, அங்க 7வது மாசம், நம்மளுக்கு அங்க 6ஆம் மாசம் நடந்துட்டு இருக்கு. பின்னாடி ஒருத்தர் டிடிஆர் மாதிரி உட்காந்து எழுதிட்டு இருக்கான் பாரு. ஏழு டிடிஆர்
சொல்லுப்பா, டிக்கெட் கொடு.
பண்ணக்கூடாதா? பண்ணணும். வீட்டு ஊர் போய் பண்ணிடுவேன்.
அவ பேச்ச கேட்காதீங்கண்ணே.
ட்ரெயின் ஏறியாச்சே. ட்ரெயின் ஏறதுக்குள்ள ஒரு வழி ஆகி போச்சுப்பா. நல்ல சன்னலோரமா ஜாலியா உட்காந்துருக்கீல.
சரிடாப்பா, கொடுப்பாரு, வாங்கி வச்சுக்கீங்க. அப்புறம் எனக்கு
காத்தடிக்கும்.
ஓஹோ, காத்தடிக்கலாம் இருக்காரு பேரு இவரு.
அப்பா செப்பல் தொலைச்சிட்டாரு.
ஆமா, எங்க அப்பா செருப்பு தொலைச்சிட்டாவ. புது செருப்பு, நல்ல பஞ்சு போல செருப்பு. என் தம்பியை போட்டுக்கன்னு இல்ல அப்பா போட்டுக்கன்னா ட்ரெயின் ஏறும்போது
ரெண்டு பேரும் சண்டை போட்டு செருப்பை தொலைச்சிட்டு.
நான்
சொல்லுடா.
ட்ரெயின் ஏறும்போது உள்ள கொண்டு காலை விட்டாவ, செருப்பு உள்ள போயிட்டு.
ஆமா, எதுக்கு அங்க கூட காலை விட்டாங்க?
ஏமா அது எப்படி தெரியுமா, இப்படி உள்ள ஏறினாவளா பேக்ல பின்னாடி தட்டி அது புஷ் அப்படி உள்ள போயிட்டு பாத்துக்க.
ஆமா, அவர் கொடுப்பாரு, வாங்கி வச்சுக்க ஜிபே எனக்கு.
அதான் பேக்க மேல வச்சுட்டு.
அத வேற கேட்காத, அந்த செருப்பை எடுக்க முடியுமான்ட்டு உள்ள கொண்டு
நான்
இதுல வந்து எங்க சித்தியும் எங்க பிரதீபாவும் மிஸ்ஸிங்.
ஆமா வந்தா கரெக்டா இருந்திருக்கும் பாப்பா.
இந்த பிரதீபா பாத்துக்க, 6 சீட்டு நம்ம சீட்டு தான்.
ஆனா ரெண்டு சீட்டு காலி ஆகி போச்சு.
கடைசியில வந்து பாத்தீங்கன்னா இப்போ 2 சீட்டு காலியாகி போச்சு. எங்க சித்தியும் பிரதீபாவும் வரல. வந்து ரொம்ப பிஸியா இருக்க, அதனால உன்னை என்னை எங்கேயும் கூப்பிட முடியாது இன்னைக்கு, அந்த மாதிரி இருக்க.
என்ன பண்ணுது, டாக்டர் ஆயிட்டா அப்படிதான்.
ஆமா, டாக்டர் ஆயிட்டாலே அப்படிதான். சரி பாத்துக்கலாம். ஓகே, உன் சீட்ல அண்ணன் கால் வச்சு நல்லா படுத்து தூங்க போறேன்.
எனக்கு பிடிக்காது.
உன் சீட்டுக்குள்ள ஆள் எங்கப்பா?
ஏன் சீட்ல ஆளா?
ஆ
அவன் வந்து ஆல்ரெடி முன்னாடி போன ட்ரெயின்ல ஊருக்கு போயிட்டாங்க.
தண்ணி ஊத்துறது.
ஆமா, இப்போ நாங்க வந்து கன்னியாகுமரி ட்ரெயின்ல ஏறி இருக்கோம். இது வந்து கரெக்டா வந்து 5 கன்னியாகுமரி ட்ரெயின்ல ஏறி இருக்கோண்டு நம்ம ஏரியா தாண்டி தானே கன்னியாகுமரி போவோம்.
கன்னியாகுமரிக்கு போறோம்னா
அப்போ கன்னியாகுமரி தான் முடியும். ஸோ அந்த கன்னியாகுமரி ட்ரெயின் வந்து இப்போ 5:45 எடுக்குதா. நம்ம காலையில வந்து 4 மணிக்கு 4, 4:30க்குலாம் வீட்டுக்கு போயிடுவோம். வள்ளியூரில் போய் இறங்கிடுவோம். ஸோ ஆமாம், ரொம்ப வாயை மூடுங்க சொல்லாமல். அதனால அதை vlog நான் கட் பண்ணுறேன். சாப்பிடும்போது பார்ப்போம், கழிச்சு பார்ப்போம். வெளியே போயிட்டு அதை கொஞ்சம் வீடியோ எடுக்கலாம். டாட்டா.
என்ன அவசரத்து கிளம்பியா தெரியலையா?
இங்கே ரைட்.
அதெல்லாம் இதெல்லாம் வெண்ணி இருக்கு.
ரைட், சாப்பிட்டாச்சா? தம்பி சாப்பிட்டாச்சா?
ஆ
சாப்பிட்டாச்சா?
ஆமா, அப்புறம் வெயிட் பண்ணுவாங்களோ?
வேறு எல்லாம் தின்னு எல்லாம் முடிச்சுட்டு இங்க போடுற உட்காந்துட்டு உட்காந்துருக்கா தூங்குறதுக்கு.
ஆமா, நீ தம்பி இங்க பாரு.
ஒருத்தங்க கிடக்கான், இன்னொருத்தங்க பேர் தம்பி என்ன என்ன விடுதிய தூங்கிட்டீங்களா?
என்ன தூங்கிட்டு இருக்கோம். ஆமா, பாய்.
வேற அப்படியே தூங்குங்க. ஐயால மேல கிடக்குது வேறு. அங்க ஒரு ஆள் உட்காந்து போன் பார்த்துட்டு இருக்காரு.
போ போ.
சரி, இங்க ஒரு ஆள் தூங்கறதுக்கு எல்லாம் எடுத்து வச்சாச்சு. தூங்க தூங்குங்க.
Trichy Trichy. Tea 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 coffee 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 tea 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 coffee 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 tea tea tea.
tea காஃபியா? போ, அப்படியே அங்க போய் டீ காஃபி, இங்க போய் டீ காஃபி வித்துட்டு வா. ஆமா, டைம் வந்து கித்தனா கித்தனா டைம் ஹோ கயா?
ஆ டீ பத்தேகால் டீ வேணுமா?
பத்தே ஹால், பத்தே ஹால், பத்தே ஹால்.
டீ டீ டீ.
ஐயா ஐயா ஐயா, சும்மா கிடக்குற. 10:15க்கு அமரா திருச்சி வந்திருக்கோம்.
ஆமா ஆமா,
திருச்சி வந்துக்கிட்டோம். அப்புறம் வந்து
ஸ்நாக்ஸ் வாங்க போறோம் கொஞ்சம்.
ஆமா, என்ன ஸ்நாக்ஸ் வேணும்?
அதுவும் காலி பண்ணிட்டோம்.
போங்க ஸ்நாக்ஸ். ஆ திருச்சி திருச்சி.
திருச்சியில்
நான் திருச்சியில திருப்பிட்டேன்.
செம்ம காஃபி.
திருச்சியில அப்படி நின்றுக்கிட்டே இரு, ட்ரெயின் அப்படியே போயிரும் பாத்துக்க.
மதுரை போயிருந்தாங்க.
மதுரை போயிட்டு
மதுரையில் ஜீரதண்டா இருக்குமா?
இருந்த நைட்டு உங்க தாத்தா வச்சிருக்காருங்க.
மதுரை ஜீரதம் வாங்கி கொடுக்குறியா?
ஆ வாங்கி தரேன். தம்பி அவ்வளோதானே? மறுபடியும் மேலே ஏற போறீங்களா?
ஆமா ஆமா.
ஆ வாங்க.
தம்பி தூரம்.
டைம் என்ன இப்போ? கரெக்டாக 1 மணி, 3 மணி, 3 மணிக்கு திருநெல்வேலி, கரெக்டாக 4 மணிக்கு வள்ளியூர் போயிடலாம்.
வள்ளியூர் வந்தாச்சு. நாங்கள் வள்ளியூருக்கு வந்தாச்சு.
ஆமாம், இனி ஜாலிதான்.
ஆமாம், வீட்டுக்கு போயிட்டு ஆட்டோ வரும்.
வீட்டுக்கு போயிட்டு இவன் தூங்கிடுவான். எனக்கு நல்லா
தூங்கிறேன். எனக்கு தூக்கம் வருது, தூக்கம் லைட்டாக வருது. ஒரு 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 மணி நேரம் தூங்கிடுறேன்.
வருதா இல்லை தூங்கிடுவான்.
ஒரு மணி நேரம் தூங்கிடுறேன்.
ஒரு மணி நேரம் சத்தியமாக நம்பாது. இவன் ஒரு மணி நேரம் பற்றி எனக்கு மட்டும் தெரியும். அம்மாட்ட கேட்பமா நீ உன் ஒரு மணி நேரத்தை பற்றி.
பரவாயில்ல, அதனால் தூங்கிடுவோம்.
மணி இப்போ எத்தனை? 4 மணியா?
ம் ம்
3:45. எப்படி ஒரு 4:30க்குள்ள போயிடுவோம்.
ஆமாம்
4:30க்கு பட்டுனா 5:30க்கு எழுந்திரிச்சிருமாம்பான். ஆனால் எழுந்திரிக்கிறது 9 மணிக்கு.
ஆமாம், எல்லாத்தையும் கண்ணுங்க கருத்துமா பார்த்து வண்டி வந்து ஓட்ட தெரியல இவருக்கு. நான் உட்காந்து சொல்லி கொடுத்துருக்கேன், அதான் கரெக்டாக கொண்டு விட்டுருக்காரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். எப்படி
சரி வந்துட்டா.
அவனுக்கு ஒரு ஃபைனை போட்டுற வேண்டியதான்.
ஆமாம், வண்டி கிளம்பிட்டு ஆட்டோவில் ஏறிட்டு வீட்டுக்கு போயிட்டு vlog முடிக்க. வண்டி கிளம்பிட்டு கிளம்பிட்டு கிளம்பிட்டு.
இந்த ஒரு பெட்டி
ரைட்.
ட்ரெயின் கிராசிங் லைட் அமஞ்சேரி.
என்னண்ணே பண்ண தம்பி?
நீங்க இப்போ 4:30க்கு.
வீட்டுக்கு வந்து எல்லாத்தையும் உள்ள தூக்கிட்டு போங்கப்பா, போங்கப்பா. ஓகே, வீட்டுக்கு வந்து சேர்ந்தாச்சு. அப்படியே போயிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு நாளைக்கு வந்து மறுபடியும் காலையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இதுக்கு மேலே முடியாது. இந்த vlog இத்தோட நான் வந்து முடிச்சு கொள்கிறேன். ஸோ காலையிலேருந்து அடுத்து வந்து நம்ம அப்படியே ஒரு வாரம் ஊரில் தான் இருக்க போகிறோம். அது அப்படியே ஒவ்வொரு வார vlog-ஆக வந்துக்கிட்டே இருக்கும். கோயில் கூட 2 கோயில் கூட இருக்குது. அப்புறம் வந்து ஹோம் டூர் கேட்டிங்களே, இது வரைக்கும் ஹோம் டூரே போடலை. ஸோ வந்து அடுத்தடுத்து எல்லா டூரையும் வந்து போடுவோம். சரியா? சரி, டயர்டாக இருக்குது, நான் போய்ட்டு ரெஸ்ட் எடுக்கிறேன். Tata, bye bye, love you all.